Hello friends, welcome to VjaaiDigitalMedia. நம்ம ஒன்றா ஜெயிப்போம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லூயிஸ் பிரெய்லி அப்படின்றவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இவர் யாரு, இன்னைக்கு ஏன் வேர்ல்டு பிரெய்லி டே கொண்டாடுறோம், ஏன் டாட் டாட்டான லெட்டர் எல்லாம் வச்சிருக்கேன்னு நீங்க பாக்குறீங்க. இவர் வந்து ஒரு இன்வென்டர்னு சொல்லாங்க. இவர் இல்லைன்னா பார்வை குறைபாடு இருக்கிறவங்களால படிக்க முடியாதுங்க, இன்னைக்கு எழுத முடியாது. இவர் இல்லைன்னா செஸ் கேம் விளையாட முடியாது. இவர் இல்லைன்னா வாட்ச் யூஸ் பண்ண முடியாது. இவர் இல்லைன்னா இவங்க இன்னைக்கு இருக்கிற கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண முடியாது, மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? இவர் கண்டுபிடிச்ச இந்த இன்வென்ஷன் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு இன்வென்ஷனா இருக்கு. இவர் நீங்க நிறைய ரயில்வே ஸ்டேஷன் நிறைய இடத்துல நீங்க பார்க்கலாம். இந்த டாட் டாட்டான தொட்டு உணரக்கூடிய எழுத்துக்கள் வந்து அங்க நிறைய இடத்துல பதிச்சிருப்பாங்க. ஆக்சசிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம் எங்களோட டிசைன் வேர்ல்டில், மீடியாவில் ஆக்சசிபிலிட்டி. நீங்கள் எல்லா ஃபோன்ஸ்லையுமே இந்த ஆக்சசிபிலிட்டி இருக்கும். இது இருந்தால் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க அதை தொட்டாங்கன்னா போதும், அதுவே பேசும். இன்னைக்கு டிஜிட்டலில் கூட இந்த பிரெய்லி அப்படின்ற இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியங்க. ஆனால் 100 வருஷம் ஆச்சு இவங்களோட கவர்மெண்ட் இதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கும் போது எந்த மரியாதையும் கிடைக்கல. ஆனால் இவரை திரும்ப நல்லடக்கம் செஞ்சாங்க. அவர் எங்கே இருந்தாரோ அது திரும்பவும் தோண்டி திரும்ப நல்லடக்கம் செஞ்சாங்க. வருத்தத்தோட தேசிய கீதமும் பாடினாங்க பிரெஞ்சில். இது எல்லா டேலண்டடான பீப்புளுக்கும் இருக்குங்க. ஏன் பாரதியாருக்கு கூட இது நடந்தது. இன்னைக்கு இருந்த கேப்டன் விஜயகாந்த் சாருக்கும் இது நடந்திருக்கு இல்லைங்களா? ஒரு நல்ல டேலண்ட் வந்து அங்கீகரிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. பார்த்தீங்கன்னா இவரோட சின்ன வயசுல இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, விளையாடும் போது அவங்க அப்பாவோட ஏதோ ஒரு டிவைஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து அது கண்ணில் தெரியாம பட்டு ஒரு கண்ணை சரியா ட்ரீட் பண்ணாம இன்னொரு கண்ணும் அது அஃபெக்ட் ஆகி ரெண்டு கண்ணுமே பார்வை போயிடுச்சு. அவரோட 15வது வயசுல பர்பியர் அப்படின்றவரோட 12 டாட் லாங்குவேஜோட இன்ஸ்பிரேஷன் மூலியமா இந்த லாங்குவேஜை கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் டீச்சர் ஆனாரு. அதை எல்லாருமே நம்புறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறி இருக்கு. 6 டாட்ஸ்ல நீங்க எந்த லெட்டர் வேணாலும் படிக்க முடியும், எழுத முடியும் அப்படிங்கிற இன்வென்ட் பண்ண ஒரு பேரு லூயிஸ் பிரெய்லி. அதனால 2019 இருந்து வேர்ல்டு பிரெய்லி டே கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் நம்ம சேனல்ல வரும். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my video.